நமசிவாய. இந்த சென்னையிலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர், பூந்தமல்லியிலிருந்து ஒரு 40-45 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு இடம், ரொம்ப பழமையான ஒரு இடம். இது நீங்க வந்து ஒரு சில யூடியூப் சேனல்ல பார்த்திருப்பீங்க, ஒரு சில வீடியோக்கள் பார்த்திருக்கலாம். கஜபிருஷ்ட வடிவம் கோயில் அப்படின்னு சொல்லுவோம். கஜபிருஷ்ட, கஜத்துடைய ஒரு பிருஷ்ட வடிவத்திலே இருக்கக்கூடிய ஒரு கோயில், பழங்கால கோயில். இப்பொழுது வந்து அந்த கோயில் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அப்படின்ற மாதிரியான விஷயமும் நீங்க இப்ப பார்க்கலாம். அந்த 1000 வருடத்துக்கு முன்னால் இருந்த கோயில். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கணவன் மனைவி ஆகட்டும், அந்த மாதிரி கலத்திர தோஷம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனைகள், அல்லது வேற ஏதாவது ஒரு ராகு கேது ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னாலே காளஹஸ்தி அப்படின்ற மாதிரியான விஷயமாக போறது, அந்த பரிகாரம் செய்யறதுன்னு இருக்கும். அது மாதிரி தென்காளஹஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பக்கத்திலேயே ஒரு 3 ஆறுகள் இருக்கிறது. அந்த கூவம் நதின்னு சொல்லிட்டு சென்னைக்குள்ள வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த கூவம் நதி அப்படிங்கிறது வந்து அந்த கூவம் நதி ஆரம்பிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதும் இங்கதான் இருக்கிறது. அதே போல வந்து பார்த்தோம்னா அந்த கொசஸ்தலை ஆறு அப்படின்ற மாதிரியான ஒரு ஆறும் வந்து இங்கதான் இதெல்லாம் கூடுது. அதாவது திருமுக்கூடல்னு சொல்லுவோம் இல்லையா, திருமுக்கூடல்னு நிறைய சங்கமத்தை சொல்லுவோம். எங்கெல்லாம் வந்து ஒரு 2-3 நதிகள் கூடுகிறதோ அதை திருமுக்கூடல், அதாவது புனிதமான நதிகளாக அதை வந்து நம்ம பார்த்து பார்க்கிறோம். அந்த நதிகளை வந்து நாம் திருமுக்கூடல் அப்படின்னு சொல்றோம். திரு அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அர்த்தம் வந்து ஸ்ரீ என்பதற்கு உண்டான அர்த்தம் தான் திரு என்பதற்கு உண்டான அர்த்தம். ஸோ அதை வந்து திருமுக்கூடல் அப்படின்னு தெய்வீகமானது அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்றோம். அது மாதிரியாக வந்து முன்னர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு கோயில்ல வந்து வழிபட்டுட்டு, அதாவது அந்த திருமுக்கூடல்ல இருக்கக்கூடிய அந்த 3 நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடத்துல வந்து குளிச்சுட்டு இந்த ஒரு கோயிலை வந்து பார்த்துட்டு, அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு கோயிலையும் பார்த்துட்டு போனோம்னா உங்களுக்கு காசி கயா எல்லாம் போன பலன் அப்படின்ற மாதிரி இந்த கோயிலுக்கும் வந்து அதே மாதிரியாக உங்களுக்கு காளஹஸ்திக்கு வந்து சென்ற பலன் அப்படின்ற மாதிரியான விஷயமாகும். பித்ரு தோஷம், புத்திர தோஷம் இந்த மாதிரியாக மிக முக்கியமான தோஷங்களை நீக்கக்கூடிய ஸ்தலம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நிறைய வேற பெருமைகள் அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாம் இருக்கிறது. இந்த கோயில் வந்து இப்போது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா, இந்த கோயிலுடைய ரொம்ப ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு அப்படின்ற காரணத்தினால இதெல்லாம் பிரிச்சு திரும்பியும் புதிதாக அதே போலவே எப்படி இருந்ததோ அதே மாதிரியான ஒரு விஷயமாகவே வடிவமைப்பதற்கான ஒரு முயற்சிகளை இந்த ஊர்க்காரங்க, பக்கத்துல ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 ட்ரஸ்டீஸ் எல்லாரும் சேர்ந்து முடிவு செய்திருக்கிறார்கள். அதில் முக்கியமான ஒரு நபரை தான் இப்போ சந்திக்க போறோம். அவர் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த கோயிலை பத்தி, இந்த கோயில் வந்த விதம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த கோயிலுக்கு இப்ப நமக்கு என்னெல்லாம் தேவை, இந்த கோயில் வந்து எப்பொழுது திரும்பியும் வந்து உயிர் பெறும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டத்திற்கு உட்பட்ட கேசாவரம் என்ற கிராமத்தில் வந்து நம்முடைய கைலாசநாதர் கோயில் அமைந்திருக்கிறது. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் வழிபாடற்று 2013 இந்த கிராமத்துடைய பொதுமக்கள் மற்றும் சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள் எல்லாம் அனைவரும் இணைந்து இந்த ஆலயத்தில் வழிபாட்டை வந்து துவக்கினாங்க.
இந்த கோயில் வந்து பராந்தக சோழனுடைய காலகட்டத்துடைய கோயிலாகும். இந்த கோயிலுக்கு ஏழுடையாள் என்கிற சோழ பேரரசி மன்னர் வந்து இந்த கோயிலுடைய நிலத்தை ஒதுக்கி இந்த கோயிலுடைய தொடர்ந்து இந்த கோயிலுடைய திருப்பணிக்காகவும் மற்ற கோயிலுடைய தொடர்ந்து பூஜைகளுக்காகவும் அவர்கள் நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கிராமத்துக்கு அருகில் உள்ள உரியூர் என்கின்ற ராஜமாத்தாண்ட சதுப்பேதி மங்கலம் என்கின்ற அந்த கிராமத்துடைய நிலத்தை கொஞ்சம் இந்த கிராமத்துடைய எல்லைக்கு அவர்கள் மாற்றி உத்தரவிட்டதெல்லாம் இந்த ஆலயத்துடைய கல்வெட்டில் அமைந்திருக்கு.
அந்த மாதிரியான கல்வெட்டுகள்லாம் இப்போ இருக்கு இல்லையா? இப்ப வந்தாங்க கல்வெட்டுகளெல்லாம் பார்க்கலாம்.
அந்த கல்வெட்டில் அமைந்திருக்கு. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தோட கல்வெட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஏற்கனவே இந்த ஆலயத்தில் வந்து தொல்லியல் துறையை சார்ந்த திரு குமார் அவர்கள் வந்து இந்த ஆலயம் பற்றிய தகவல்களை வந்து வேலூர் மாவட்ட கல்வெட்டுகள் ஆவணம் என்ற புத்தகத்திலிருந்து இந்த ஆலயத்துடைய மற்ற விவரங்களை அனைத்து விவரங்களையும் அவர் சேகரித்து அது புத்தகமாகவும் வெளிவந்திருக்கு. அவருடைய அந்த ஆவண புத்தகத்துடைய படி வந்து இந்த ஆலயம் தட்சிண காளஹஸ்தி என்றும் காசி கயைக்கு இணையான ஒரு கோயில் என்றும், இந்த கோயிலுக்கு வடக்கு பக்கத்தில், அதாவது இந்த கோயிலுக்கும் வடக்கில் உள்ள பஞ்சாட்சரகிரி என்று அழைக்கப்படக்கூடிய நமச்சிவாய மலை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த இடத்தில் ஒரு ஆலயம் இருந்ததாகவும், அந்த ஆலயத்தின் பெயர் சங்கமேஸ்வரர் என்றும், இந்த இரு ஆலயங்களுக்கு இடையில் இந்த நதி செல்கிறது. இந்த கோயிலுக்கு அருகில தான் கூவம் ஆறுடைய துவக்கம் இருக்கிறது. சென்னையில் ஓடக்கூடிய அந்த கூவம் ஆறு இங்கே தான் வந்து துவங்குது. இங்கே இருக்கக்கூடிய கேசாவரம் அணைக்கட்டில் தான் கூவம் குசஸ்தலை ஆறுகள் என இரண்டாக பிரிந்து கூவத்துடைய துவக்கமும் இங்கிருந்து தான் அமையுது. அது மட்டும் அல்லாமல் தக்கோலத்து அருகில் உள்ள ஜலநாதீஸ்வரர் என்ற பாடல் பெற்ற ஸ்தலம் அமைந்துள்ள அந்த தக்கோலத்தை சேர்ந்த வைசிய சமூகத்தை சேர்ந்த மக்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து தொடர்ந்து விளக்கேற்றுவதற்காக நிதி ஒதுக்கிய விவரங்களும் அந்த கல்வெட்டில் அமைந்திருக்கு. 2013ஆம் ஆண்டு முதல் இந்த ஆலயத்துடைய வழிபாட்டு கொண்டு வந்தாலும் இந்த ஆலயம் சிதிலம் அடைந்து தான் இருந்தது. புதருக்குள் மண்டியிருந்த இந்த ஆலயத்தை இந்த கிராமத்துடைய பொதுமக்களுடைய முயற்சியின் காரணமாக இந்த ஆலயம் வந்து சீர் செய்து வழிபாட்டுக்கு கொண்டு வரப்பட்டன. இந்த ஆலயம் கட்ட வேண்டும், மீண்டும் அதே பழமை மாறாமல் புதுப்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இப்பொழுது இந்த கிராம பொதுமக்களுடைய முயற்சியின் காரணமாக இப்பொழுது இந்த ஆலய திருப்பணி செய்வதற்காக இந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
மற்ற கோயில்கள் எல்லாம் கோஷ்டங்கள் அப்படிங்கிறதுல வந்து இந்த கோயிலுடைய கோஷ்டத்திற்கும் வித்தியாசமாக இருக்கும். அதாவது பார்த்தோம்னா மற்ற கோயில்கள் எல்லாம் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை பார்த்திருப்பீங்க, அதே மாதிரி விநாயகர் எல்லாம் சிவன் கோயிலுக்கு சைட்ல அந்த லிங்கோத்பவர் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த கோயில்ல வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு 1000 ஆண்டுகள் 1200 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து பார்த்தோம்னா லிங்கோத்பவருக்கு மேல வந்து பொதுவா வந்து ஒரு சில சிவன் கோயிலே ஒரு சில அல்ல பல சிவன் கோயில்களையும் வந்து நாராயணர் இருப்பார். அந்த நாராயணர் வந்து இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நரசிம்ம ரூபத்தில் இருக்கிறார். நரசிம்ம ரூபம் அப்படின்றது மட்டும் கிடையாது, நரசிம்ம ரூபம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா லிங்கோத்பவருக்கு மேல இருக்கிற மாதிரியும் அவர் வந்து அந்த பிரயோக சக்கரத்துடன் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயமாக, நம்ம பிரயோக சக்கர பெருமாள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சில காலங்களுக்கு முன்னே பெருமாள் பார்த்திருந்தோம். அது மாதிரி பிரயோக சக்கரத்துடன் இருக்கக்கூடிய நரசிம்மராக இருக்கிறார். அதே போலவே இங்க வந்து துர்கை இருக்காங்க. துர்கையும் இப்ப இது இங்க வந்தவொன்னதான் தெரிஞ்சது, அவங்களும் அந்த பிரயோக சக்கரத்துடன் இருக்கக்கூடிய துர்கையாக இங்க இருக்கிறாங்க. அந்த கோஷ்டங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றது, இந்த மாதிரியான ஒரு கலை பொக்கிஷம் அப்படின்ற மாதிரியாகவும் ஒரு ஆன்மீக பொக்கிஷம் நிறைந்தது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சொல்லலாம். இப்போது இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் தேவைப்படுறது. இருக்கக்கூடிய அந்த கற்கள் எல்லாம் இப்ப இங்க இருக்க அதே அந்த கருங்கற்கள் எல்லாம் கஜபிருஷ்ட வடிவத்தில் தான் நம்ம வந்து செய்யற மாதிரியான விஷயமா இருக்கு இல்லையா? முக்கியமான ஒரு விஷயமா பார்த்தோம்னா இங்க நிறைய பேர் வந்து இந்த குளிச்சுட்டு போறது இது ஒரு அருவி மாதிரியான ஒரு விஷயமா யூஸ் பண்றாங்க. அது மாதிரியான விஷயமா தான் இருக்கே தவிர வேற எதுவும் இந்த கோயில் இந்த ஏரியாவில் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் உங்களுக்கு ரொம்ப பெரிய ஃபேக்டரியோ இல்லை பணம் அதிகமாக வர மாதிரி ஏதாவது பிசினஸ் பீப்புள் இருந்து அவங்க நிறைய கொடுக்குற மாதிரிலாம் எதுவுமே தெரியல. அந்த மாதிரியான ஒரு எந்த ஒரு விஷயமுமே இங்க அருகில் எந்த பக்கமும் பார்த்தாலும் தெரியவில்லை. ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்த பக்கம் தான் முன்னால பின்னால இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே வந்து பார்த்தோம்னா பாடல் பெற்ற ஸ்தலங்களாகவே இருக்கிறது. ஸோ இப்போ இங்க இருக்கிற ஃபண்ட்ஸுக்கெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க? எந்த மாதிரியான இப்போ அன்பர்கள் பார்க்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் ஏதாவது செய்யணும்னு நினைச்சாங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம்? இப்போ ஆல்ரெடி இப்போ இது வந்து எவ்வளவு நாள்ல முடியும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு எண்ணம் இருக்கிறதா?
நாங்கள் எந்த கால அளவையும் திட்டமிடலை. ஏன்னா நிதி பற்றாக்குறையின் காரணமாக வந்து இந்த கோயில் வந்து எவ்வளோ காலத்தில் கட்டி முடிக்கப்படும், ஏன்னா நிதி இருந்தால் நாம் இந்த காலகட்டத்துக்குள்ளே கட்டி முடிக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டமிடல் இருக்கும். எங்களுடைய முயற்சி என்னென்னா, நாங்களாக சேகரித்த ஒரு தொகையை வைத்து இந்த பணியை துவக்கி இருக்கோம். சிவனடியார்களை நம்பி தான் இந்த பணியை நாங்கள் துவக்கியிருக்கோம். இந்த மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய சிவனடியார்களை நம்பி தான் இந்த பணியை துவக்கியிருக்கோம். இனி ஒவ்வொரு சிவனடியார்களை சந்திப்பதும், அது மட்டும் இல்லாமல் பொதுவெளியில் ஊடகங்கள் மூலமோ இந்த கோயிலுடைய திருப்பணிக்காக நாங்கள் வந்து வேண்டுகோள் விடுக்கிறதாக இருக்கும். அதன் மூலம் நிதியை திரட்டி கிட்டத்தட்ட இது 1 கோடிக்கு மேல் இந்த ஆலயம் மீண்டும் அது பழமை மாறாமல் அமைக்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் ஆகும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்கான பணியை துவக்கி இருக்கிறோம். அனைவரும்
கொடுக்கக்கூடிய இப்போ அன்பர்கள் ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா பொருளாவே கொடுத்துடலாமா?
பொருளாக கொடுத்தா சிறப்பாக இருக்கும்.
இருக்கும்.
ஏன்னா நாங்கள் அதுக்காக தான் இப்போ வந்து அவருடைய ஸ்தபதி கையில் வந்து அந்த நாங்கள் வந்து அந்த எஸ்டிமேட் கேட்டிருக்கோம். எது எதுக்கு என்ன பணிகள் வேணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து பக்தர் கையில் சொன்னோம்னா அவர்கள் வந்து தருவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதால் அவர் கையில் கேட்டிருக்கோம்.
என்னென்ன பொருள் வேணும், என்னென்ன கல் வேணுமா, என்ன சுண்ணாம்பு வேணும், அந்த மாதிரியான
விரைவில் அவர் கொடுத்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து அதையும் நாங்கள் வெளியிடுவதாக இருக்கிறோம். அது வந்து பக்தர்கள் கையில் வந்து அவர்களுடைய எந்தெந்த பணிக்கு என்னென்ன தொகை ஆகும், அதற்கான பணிகள் என்பது என்ன. ஆனால் பொருளை பொறுத்தவரை வந்து அவர்கள் தருவதை காட்டிலும், ஏன்னா சபதி, ஏன்னா கல், அது மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க ஒரு இடத்துல திட்டமிட்டு இருப்பாங்க, நாம் ஒரு இடத்துல வாங்கினா அது சரியாக இருக்காதுன்றதுனால அவர் மூலமாகவே மட்டும் அதற்கான நிதி அவர்கள் அளித்த
கல் மட்டும் தானே உங்களுக்கு? மற்ற பொருட்கள்லாம் அந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டதுன்னா அந்த பொருட்கள் ஏதாவது
இல்லை சுண்ணாம்பு அது மாதிரியான விஷயங்கள், இது முழுக்க முழுக்க சுண்ணாம்புல கட்டணும் அப்படின்னு தான் யோசிச்சிருக்கோம். சுண்ணாம்பு, கடுக்கா போன்ற விஷயங்கள் பழமை மாறாமல் கிட்டத்தட்ட மீண்டும் ஒரு 1000 ஆண்டுகள் இல்லை
அதெல்லாம் ஊற வைக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க அந்த விஷயங்கள்லாம். இப்போ கற்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா கல்ல நீங்க சொல்ற மாதிரி வரி மாறிடக்கூடாது, அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் அப்படின்ற மாதிரியான கற்கள் இருக்குன்னா கல் மாறக்கூடாதுங்கிறதுனால அதே மாதிரி அவர் ஒரு கல் வந்து யோசிச்சு வச்சிருந்திருப்பாரு, இந்த மாதிரியான கற்கள் தான் இந்த ஒரு கோயிலுக்கு கரெக்டா இருக்கணும். ஸோ அப்போ அது அவர் வாங்குறதா முறையா இருக்கும். அது தவிர மற்ற பொருட்கள் வேற ஏதாவது வேணும்னாலோ வேற ஏதாவது விஷயங்கள் வேணும்னாலோ அப்போ பொருட்களாக கொடுக்கலாமா, அல்லது இப்போ பணமா கொடுக்குறதுனா இப்போ கோயிலுக்கு ட்ரஸ்ட் பேரில் ஏதாவது பேங்க் அக்கௌண்ட் அந்த மாதிரி இருக்குங்களா?
இருக்கு இருக்கு.
இருக்கு. இப்போ அவங்களுக்கு அதுக்கு ஏதாவது ஏடிஜி மாதிரி ஏதாவது வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், வாங்கியிருக்கோம், வாங்கி
80G வாங்கியிருக்கீங்க. அப்போ யாராவது அன்பர்கள் வந்து இப்போ ஏதாவது 1 lakh 2 lakh ஏதாவது அவங்க வந்து டொனேட் பண்ற மாதிரி இருந்தனாலும் அவங்களுக்கு அது எக்ஸம்ஷன், டாக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்கும்.
கிடைக்கும்.
நமசிவாயம்.
சிவா திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயம்.
ஐயா செல்வம் அவர்கள், நீங்க பார்த்த போது பானம் மட்டும் இருந்ததா சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமாம், பானமும் ஒரு பாகம் ஆவுடையார் கோமு பாகம் விண்ணமாயிட்டு வந்து ஒரு பாகம் கிடையாது.
என்ன
அப்போது மணலாக தான் இருந்தது. எதுவும் மற்ற எல்லா சிலைங்கள்லாம் கோஷ்ட சிலைங்கள்லாம் விண்ணமாயிட்டு தான் இருந்தது. அப்போது நம்ம சில அடியார்கள்லாம் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு 10-15 பேர் நம்ம குருநாதர் சிவாச்சாரியார் போய் பார்த்தோம். அப்போது அவரை கூப்பிட்டு வந்து பார்த்து உடனே இந்த சுவாமியை நம்ம பூஜை வழிபாட்டுக்கு கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவரை சுவாமியை நிமித்து அந்த ஆவடியாரை வச்சு அப்படியே அந்த செங்கல் வச்சு பிரதிஷ்டை பண்ணி வழிபாட்டுக்கு கொண்டாந்துட்டோம்.
இதெல்லாம் 2010.
2010லேருந்து தான் ஸ்டார்டிங். லாஸ்ட்டில் 9ஆம் மாதம்.
ஆனா அப்பவே கோயிலுடைய நிலைமை, அந்த கோயிலுடைய மதில் சுவர்கள்லாம் கொஞ்சம் மோசமா தான் இருந்திருக்கு.
மதில் சுவர்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த சுவாமியோட இதுதான் கருவறை விமானம் இதுதான் வந்து சிதிலம் அடைஞ்சு போயிருக்கு.
இல்ல மதில் சுவர்னு சொல்றது இங்க இதை ஒட்டி இருக்கக்கூடிய சுவர் இருக்கலாம்.
ஆமாம், இதுதான் இந்த ஆமாம் கோயிலோட இதுதான்.
அந்த தூங்கானை வடிவத்துல கோயிலுடைய சுவர் வந்து அப்பவே கொஞ்சம் சிதிலமாக தான் இருந்தது.
ஆமாம், மொத்தமே சிதிலம் அடைஞ்சு தான் இருந்தது.
ஏன்னா நான் அது மாதிரி தான் வீடியோல பார்த்திருக்கேன்.
ஆமாம்
வீடியோலயோ இல்ல போட்டோஸ்லயோ அந்த பழைய போட்டோஸ்லாம் அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கு.
ஆமாம், மேலேயே விமானங்கள்லாம் வந்து நிறைய செதஞ்சு போயிருந்தது. மேலே விமானத்தில் வந்து பெரிய கருவேல மரம் இருந்ததுங்க ஐயா. அந்த கருவேல மரம் வந்து அடியாருங்க முயற்சியால் தான் அதை கட் பண்ணி அதை அப்புறப்படுத்திட்டு தான் நாங்கள் வந்து அந்த பூஜை வழிபாட்டுக்கு கொண்டாந்தோம். அதன் பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பூஜை வழிபாட்டுக்கெல்லாம் கொண்டாந்தோம். இதுவும் வந்து நம்ம மீடியாலெல்லாம் நாங்கள் வெளியிட்டோம். மீடியாலெலாம் வெளியிட்டப்போ அப்போ இன்னும் நிறைய அடியார் பெருமக்கள்லாம் வர ஆரம்பித்தாங்க இந்த ஆலயத்துக்கு.
இப்போ அந்த மாதிரி ரெகுலரா வந்துட்டு இருக்காங்களா?
வராங்க வராங்க வராங்க.
ஜி டிவில வந்ததா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ஜி தமிழில் வந்திருக்கு, சன் டிவிலையும் ஒளிபரப்பு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மெகா டிவிலையும் வந்து எடுத்திருக்காங்க.
அதாவது இந்த மாதிரி பழைய கோயில் இருக்குன்னு அவங்க வந்து பார்த்து எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அந்த கூவம் ஆலயத்தை வந்து எடுக்கிறப்போ அப்போ இந்த ஆலயத்தை வந்து இந்த கூவம் நதி இங்கே தான் உருவாகுது அப்படின்னு சொல்லி அந்த மீடியாக்காரங்க அவங்க கேள்விப்பட்டு இந்த நதி ஏன் இங்கே வந்து கூவம் நதின்னு இதுக்கு பேர் வந்தது அப்படின்னு அவங்க கேட்கும்போது, கூவன்ற கிராமம் வந்து இங்கேருந்து சுமார் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அந்த கூவத்தில் வந்து தீண்டா திருமேனி சுவாமி, திரிபுராந்த சுவாமி, அதாவது திரிபுர சுந்தரி உடனாய திரிபுராந்த சுவாமி அவர் அங்கே விட்டுருக்காரு. அவருடைய திருநாமம் அவருடைய அந்த பேர் வந்து வரணுன்றதுக்காக தான் அந்த ஊரினுடைய நதி தண்ணி வந்து ஏரியினுடைய உபரி நீரானது இந்த நதியில் கலக்கிறதுனால இதுக்கு கூவம் ஆறுன்ற பேர் வந்து அதுக்கு பெயர் வைக்கப்பட்டது இந்த கூவ நதிக்கு. அது பார்த்தீங்கன்னா இங்கே கொசத்தலை ஆறு இங்கே தான் வந்து உருவாகிற இடம். இதில் பார்த்தீங்கன்னா 2-3 நதியே வந்து ஒன்றா வருது இங்கே. அதாவது பழைய பாலாறு, பழைய காவிரி ஆறு, பொன்னையாறு. பொன்னையாறு தான் வந்து நம்ம கல்லாறு வழியாக வருது. இது வந்து ராணிப்பேட்டையிலேருந்து அங்கேருந்து வந்து கலக்குது. இதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து துந்து போச்சு, ஒரு காலத்துலேருந்து வந்தது. இப்போ காலப்போக்கில் வந்து இந்த பழைய பாலாறுன்றதும் வந்து அது இப்போல்லாம் அதுவும் துந்து போச்சு, எல்லாம் இதுவாகி போச்சு, நிலமாகி போச்சு. அதான் அதிகபட்சமான மழை வந்தால் அந்த ஆற்றுல தண்ணி வரும். ஆக இந்த 3 நதியினுடைய தண்ணி தான் இங்கே வந்து இங்கே சங்கமம் அமைக்குது. இந்த நதியோட தண்ணி பார்த்தீங்கன்னா சுவாமியோட பாதத்தை திருமேனியை தொட்டு தான் திரும்ப வந்து அந்த நதியில் போய் சேருதுங்க ஐயா. ஆக இதனால இது வந்து இந்த நதியில் நாம் குளித்தோம்னா அதாவது முன்னோர்கள் 21 தலைமுறையுடைய செய்த பாவவினைகள் அத்தனையுமே அறவே தீர்ந்து போயிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதுவே காசி, இதுவே தென் கைலாயம், இதுவே தட்சிண காளகத்தி அப்படின்னு சொல்லி கல்வெட்டு புராணங்களிலே சொல்லுறது. ஆக அப்பேற்பட்ட இந்த நதியானது ரொம்ப விசேஷமான நதி. இந்த நதியில் நாம் குளித்தோம்னா எல்லா செய்த பாவனையும் அறவே போயிடும் அப்படிங்கிறது வந்து கல்வெட்டு சாசனத்திலே குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது 11ஆம் நூற்றாண்டு, அதாவது முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அங்கே பராந்த சோழன் தக்கோலத்தில் போர் நடக்கிறப்போவே அப்போ வந்து அவருடைய மனைவி ஏழு உலகமுடையாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்மையார் வந்து மாலை நேரத்தில் அப்படியே அவங்க வந்து இளைப்பாறத்துக்காக வராங்க. ஒரு கால்நடையாக வந்துட்டு இருக்கிறப்ப தான் வந்து இங்கே வந்து சற்று இளைப்பாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமரும்போது தான் சுவாமியோட இங்கே வந்து கோயில் ஆலயம் இருக்குது அப்படிங்கிறது வந்து அந்த அம்மையார் தான் பார்க்குறாங்க. அவங்க பார்க்குறப்ப தான் வந்து இந்த இடத்துல சுவாமி இருக்கிறாரு அப்படின்னு உடனே அடியாக்கெல்லாம் விட்டு அந்த இதெல்லாம் விலைக்கு பார்க்கும்போது தான் சுவாமியோட திருமேனி, இறைவா இந்த இடத்துல வந்து இப்பேற்பட்ட ஒரு போர் நடக்குது, நீ இந்த நிலையில இருக்கிற, இதை சீக்கிரமா இந்த நதியில வந்து புனிதமான கங்கை நதி போறதுக்கு பதில் இதுல வந்து ரத்த ஆறா போதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா மனம் இறங்கி ரொம்ப
அதாவது போரை குறிச்சு சொல்லியிருக்காங்க.
ஆமா போரை குறித்து சொல்லியிருக்காங்க. இந்த போர் சுமூகமா முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மையார் வந்து ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. அப்படி வைக்கிறப்ப தான் வந்து இந்த மாதிரி மாலை நேரம் முடிஞ்ச போது அவங்க திரும்ப அவங்க அவங்க இடத்துக்கு போயிடுறாங்க. தக்கோலம் என்றதுக்கு இங்கேருந்து ஒரு பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் தான் அவங்க போர் நடந்த இடம். ஏன்னா இந்த நதியினுடைய தண்ணி தான் வந்து 2 பேருக்கும் வந்து யானை, குதிரை, காலாட்படை இது எல்லாம் குளிக்கிறதுக்கு அவங்களுக்கு எல்லா வசதியும் இந்த நதியை அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் தான் அவங்கெல்லாம் வந்து உடனே மறுநாள் யானை மேலே வெள்ளை கொடி பறக்குது, சமாதானமாகி போச்சு. அப்போ அந்த அம்மையார் சொல்கிறாங்க, நாம் இறைவனிடத்துல வச்ச கோரிக்கை ஒரு நாள் முழுமையாக ஆகலை, இவ்வளோ சீக்கிரத்தில் இந்த போரை நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கணவர்கிட்ட சொல்லும் போது தான் முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய அரசர்கிட்ட சொல்லும் போது தான் அப்போ அப்படியே அந்த சுவாமியை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து இந்த ஆலயத்தை பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம் வந்து கிடையாதுங்க ஐயா. இது வந்து முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த மண்டபத்தை
அதான் முதல் 2, 3 3 குலோத்துங்க சோழர்களுமே இங்க கொடுத்திருக்கிறதா இருக்கு.
இல்லை பல்லவர் காலத்துல தான் இது கட்டியிருக்காங்க.
அல்ல, அதுக்கப்புறம் சொல்றேன்.
ஆமாம்
ஏன்னா இங்க இருக்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சென்னையில நான் என்னுடைய ஒரு அனுபவத்துல இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான கோயில்களுடைய ஸ்டார்டிங்கே வந்து பல்லவர்களோட தான் இருக்கு.
ஆமாம்
சம்புவராயர் பல்லவர்னு வந்துட்டு பல்லவர் பாதியில விட்டுட்டு போனதாகவும், அல்லது சில கோயில்கள் வந்து பல்லவர் பராமரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அதுக்கப்புறம் சோழர்கள் வந்து சேர்ந்துக்கிறாங்க. அந்த மாதிரியாக தான் இங்க இருக்கக்கூடிய கோயில்களோட அமைப்பே இருக்கு.
ஆமாம்
இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான கோயில்களோட அமைப்பு அப்படிதான் இருக்கு.
ஆமாம் அந்த அம்மையார் வந்து ஆணை பிறப்பிக்கிறாங்க. அதான் இங்கே பக்கத்தில் உரியூர் என்கிற சதுர்வேதி மங்கலம் அந்த ஜமீன் அரசுக்கு ஆணையிடுறாங்க. அவங்க வந்து இதுக்கு வந்து நிலம் அவங்க தேவதானமாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி தக்கோலத்தில் வாணி செட்டியாருங்க அவங்க வந்து உழக்கெண்ணெய் அவங்கெல்லாம் எண்ணெய் வியாபாரம் பண்ணுறவங்க. அவங்க வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து எண்ணெய் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு ஒரு சாசனம் கொடுத்துருக்காங்க. அவங்களும் வந்து இதுக்கு நிதி அவங்க எண்ணெய் கொடுத்துட்ருக்காங்க. இப்படி இந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் இப்படி நடந்திருக்குது.
ஜமீன் அரசு வந்து 5 வேலி நிலம் கொடுத்ததா வந்து கல்வெட்டில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது இப்போ எங்கே இருக்குது என்ன ஏது நமக்கு அதெல்லாம் தெரியாது. அப்படி இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பூஜையெல்லாம் நடந்திருக்குது. இந்த நதி தான் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாட்சகிரி மேடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவன் மலை, அதில் வந்து அதுக்கு உண்டான இதெல்லாம் இருந்தது.
ம்
அது இப்போ காலப்போக்கில் கிடையாது. அந்த கல்வெட்டு இதெல்லாம் பாறையெல்லாம் இருந்து பேஸ்மெண்டெல்லாம் போயிடுச்சு. அதெல்லாம் இது எப்போ எந்த காலத்தில் எப்படி ஆயிடுச்சுது என்னன்றது தெரியாதுங்க ஐயா. ஆனால் ரெண்டு சுவாமிக்கும் வந்து இந்த நதியில் தான் எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஒரே காலத்தில் ஒரே நேரத்தில் பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடந்திருக்கு. ஆக இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடந்திருக்குது. இப்படிப்பட்ட ஒரு இப்போ அப்பேற்பட்ட இந்த எம்பெருமானுக்கு வந்து காலப்போக்கில் அது வந்து இந்த ஆமாம் அப்பாடு அதில் பரிவார சிலைகளை விண்ணப்பம் ஆகிட்டுருக்காங்க.
அதான் முகலாய படையெடுப்புல வந்து இருக்கக்கூடியதுல எல்லா பழங்கால பழைய கோயில்கள் அந்த மாதிரி. ஆமா,
அந்த மாதிரி கால்வாடு இது பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி போயிட்டுருக்கு. அப்புறம் அதுக்கப்புறமா நாங்கள் வந்து இங்கே அடியார்கள்லாம் முயற்சி எடுத்து 2010 9ஆம் மாதம் இங்கே சுவாமி பாலாயனம் இது அவரை வந்து சுவாமி நிமித்தி பூஜை வழிபாட்டு கொண்டாடுறோம். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு முயற்சியாக ஒரு ஒரு இதுவாக நாங்கள் வெளியிட்டு பத்திரிக்கை மீடியா இந்த மாதிரி அப்படின்னு எல்லா மக்களுக்கெல்லாம் தெரிவித்து இந்த ஆலயம் இருக்குது, இந்த மாதிரி இதோட இது அப்படின்னு சொல்லி வெளியிடும்போது ஆக அப்போது வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் கண்டினியூவாக நடத்திட்டு வரோம். அப்படி நடத்திட்டு வரும்போது தான் இந்த இடத்துல வந்து எல்லா மக்கள்லாம் அடியார்கள்லாம் வர ஆரம்பித்தாங்க, பார்த்தாங்க. அப்போ சிதறம் அடைஞ்சனால அங்கே வந்து ஒரு 10 பேர் கூட நிற்க முடியாது. மழை பெஞ்சால் தண்ணி நிறைய கொட்டும். அது மாதிரி அப்படி ஒரு நிறைய உள்ளாடி வந்து சேதாரமாக இருந்தது.
மேல மேல கூரையெல்லாம் உடஞ்சிருந்தது.
ஆமாம், எல்லாமே டேமேஜாக தான் இருந்தது. எப்போ எந்த கல் விழுன்னு தெரியாது, அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்படி இருக்குது. சரி, இது வந்து இது மேலே நம்ம வந்து இது மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு கூட்டு முயற்சியோடு தான் இந்த திருப்பணியான இது வந்து தொடக்கத்தை நாங்கள் இப்போ அதை முயற்சி எடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
சரி. ஸோ இப்போ சாதாரணமாக வராங்க. இப்போ யாராவது வந்து இங்கே டொனேஷன் கொடுக்கறதுக்கு வராங்க, அதாவது சுவாமியை வந்து பாலாலயம் பண்ண சுவாமியாவது பார்க்கலாம் இல்லையா, அது மாதிரியான ஒரு எண்ணத்துல இங்க வந்து இந்த இடம் இந்த முக்கூடலை பார்த்துட்டு போகலாம், கூவத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுவாமியோடய வந்து பார்க்கலாம், பக்கத்துல எல்லாம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தா இங்க வந்தானா உங்களை யாரையாவது தொடர்பு கொள்ள முடியுமா, இல்ல முதல்லயே ஃபோன் பண்ணிட்டு வரணுமா?
சரிங்க ஐயா. ம் ஆமாம் ஆமாம்.
இங்க வந்தா வந்து காலையில சாயங்காலம் இங்க சுவாமி வந்து பார்த்துட்டு போக முடியுமா? எப்படி பார்க்கலாம் இல்லையா?
வந்து பார்க்கலாம் ஐயா. எனக்கு என்னுடைய ஃபோன் நம்பர் தொலைபேசி கொடுத்துட்டு அவங்க வந்து கால் பண்ணால் நாங்கள் வந்து பார்த்து.
கால் பண்ணா நீங்க வந்துருவீங்க, பக்கத்துல தான் இருக்கீங்க.
ஆமாம், அப்படி தான் இப்போ இந்த 14 வருஷமும் அப்படி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு அடியாருக்கும் வரவங்களுக்கெல்லாம் வந்து.
ஓகே. இல்ல அது வந்து கோயில் மாதிரி இருந்த போது நமக்கு சௌரியமா இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ நமக்கு வந்து இங்க பாலாலயம் பண்ணி தனியா எடுத்து வச்சிருக்கிறதுனால கேட்கிறேன் நான்.
ஆமாம்.
அதனால
இப்போ ஃபோன் பண்ணால் வந்த அடியாருங்க உடனே நாங்கள் அவங்களுக்கு ஆமாம் சுவாமி ஆர்த்தி
பண்ணுவாங்க. ஓகே. இப்ப இங்க உள்ள கொஞ்சம் ரொம்ப தூரம் நடந்துதான் வர மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா இங்க?
ஆமாங்க.
ஆ
இதுக்கு எதுவும் வாகன வசதி அப்படின்ற மாதிரியான எதுவும் இல்லை.
வாகன வசதி எதுவும் இல்லைங்க.
இல்லை, நம்ம அதாவது இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வரும்போது மாரியமங்கலத்துலேருந்து ஷேர் ஆட்டோ பிடிச்சி வரலாம்.
அப்ப அந்த வாகன வசதி செய்யறதுக்கு ஏதாவது ஊர் மக்களாக சேர்ந்து ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? உள்ள இது வரைக்கும் ஷேர் ஆட்டோ வருமா?
வரலாம், ஷேர் ஆட்டோலாம் வரலாம்.
வரும் வரும் ஷேர் ஆட்டோ.
Okay okay. அது எவ்வளவு கேட்பாங்க
இல்லை, ஷேர் ஆட்டோ இல்லை, நாம தான் வந்து தனியாக ஆட்டோ
ஒரு
தனியா?
ஆமாம்
இது
அமர்த்தி வரணும்.
ஷேர்
எவ்வளவு சுமாரா எவ்வளவு கேட்பாங்க இப்போ ஆட்டோல இருந்து வரதா இருந்தா?
சுமாரான 150 ரூபா கேட்பாங்க.
அங்கிருந்து இங்க உள்ள வர்றதுக்கு 150 கேட்பாங்க.
ஆமாம், 150 ரூபா கேட்பாங்க.
Okay okay.
அதே மாதிரி தக்கோலத்துலேருந்து வந்தால் புது கேசவரம்.
அதே மாதிரி இந்த பக்கம் காஞ்சிபுரம் அரக்கோணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்கோலத்துலேருந்து இல்லை புதுகேசாவரம் அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி வரலாம்.
இல்ல அதான் அந்த மெயின்ல இருந்து இங்க உள்ள வர்றதுக்கு உண்டான விஷயம் அதே மாதிரி இப்ப இங்க வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் இங்க வர்றது வந்து ஏதாவது ரிஸ்க் அப்படின்ற மாதிரி, ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆள் அரவம் அதிகமா இல்ல, அரவம் இருக்கும் ஆள் இல்லாத இடமா தான் இருக்கு ஃபுல்லா.
இல்லை இல்லை, இங்கே எல்லாம் விவசாயம் எல்லாம் ஆளுங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு எல்லாருமே மக்கள் நடமாட்டம் இருந்துட்டு தான் இருக்குது.
ஆனால் அது மாதிரியான எந்த அச்சமும் இல்லை. விவசாய நிலம் சார்ந்த விஷயம்தான்.
சரி,
அதாவது முன்னாடியெல்லாம் ரொம்ப கம்மி, இப்போல்லாம் வந்து ஆள் நடமாட்டம் எல்லாம் வந்துட்டு அடியாருங்கெல்லாம் வர அப்பப்போ போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் அந்த மாதிரி
எப்படி ஈவினிங் வரைக்கும் வரலாம், எதுவும்
வரல.
வரலாம் வரலாம். நிறைய இரவு நேரத்தில் கூட நிறைய அடியார்கள்லாம் இங்கே வந்துட்டு தான்.
இல்ல. ஆண்கள் பத்தி பிரச்சனை கிடையாது, டூ வீலர்ல வரவங்க ஆண்கள் பத்தி எல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
பெண்கள் அந்த மாதிரி ஏதாவது வரணும்னு எதிர்பார்த்தாங்கன்னா, ஏன்னா
வரணும்னா கொஞ்சம்
பகல் நேரத்தில் வர்றது தான் வந்து
பெண் சிவனடியார்களும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
அந்த நேர காலத்தோடு வந்துட்டா பிரச்சனை இல்லை.
ஸோ அதுக்காக
இந்த ஆலயம் ஒரு அற்புதமான ஆலயம். ஒரு சமயம் நான் ஒரு 5:30 மணி அளவில் வந்து இந்த ஆலயத்துக்கு தரிசிக்கணும்னு வரப்ப ஒரு குடும்பம் வந்து வராங்க. ஒரு கணவன் மனைவி குழந்தைகளோட இந்த ஆலயத்துக்கு வராங்க. அவங்க எங்கிருந்து வரீங்க அப்படின்னு கேட்குறப்ப புதுக்கோட்டையிலேருந்து வரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே உங்களுக்கு எப்படி தெரியும்னா ஏற்கனவே இந்த ஆலயத்துக்கு வந்து போயிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, தங்களுடைய குழந்தை வந்து படிக்கிறப்ப வந்து 9ஆம் வகுப்பு படிக்கிறப்ப திடீர் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அப்புறம் மனநிலை சரியில்லை, பேச்சும் வரலை. அதுக்காக மருத்துவர் கையில் வந்து நாங்கள் வந்து சிகிச்சைக்கு போயிட்டு இருந்தோம். இப்போ மருத்துவர் என்ன சொன்னாங்கன்னா, சிகிச்சை எடுங்க, அதே சமயம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கஜபிருஷ்ட வடிவம் உள்ள ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவங்க இந்த குடும்பம் வந்து கிறிஸ்துவர்ன்றதுனால அவங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. அதுக்கப்புறம் தினந்தோறும் வந்து அந்த குழந்தைய வந்து ஜீ தமிழோடைய அந்த கிறிஸ்துவ நிகழ்ச்சி போகுன்றதுக்காக அந்த குழந்தைய வந்து டிவி முன்னாடி உட்கார வைப்பாங்க. அது தினந்தோறும் நடந்துகிட்டே இருந்தது. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு அடுத்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா அதே ஜீ தமிழில் வந்து நம்முடைய ஆலயங்களை பற்றிய நிகழ்ச்சி ஒன்று ஒளிபரப்போம். அது மாதிரியான நிகழ்ச்சி ஒளிபரக்கும் போது இந்த கைலாச நாதருடைய ஈஸ்வரமுடையருடைய இந்த கோயிலுடைய வரலாறு சொல்லும்போது அந்த குழந்தை வந்து மிகப்பெரிய கூச்சலிட்டதாகவும், அப்போ அந்த மருத்துவர் சொன்ன விஷயம் அவங்களுக்கு நினைவில் வந்து அதன் பிறகு வந்து இந்த கோயிலை தேடி வந்து வழிபட்டு போனதாகவும், அதன் பிறகு குழந்தை வந்து குணமாகி 10ஆம் வகுப்பு தேர்வையும் சரியா எழுதுனதாகவும், அதுக்காக தான் வந்து மீண்டும் இந்த ஆலயத்துக்கு வந்ததாகவும் அவங்க சொன்ன விஷயம் வந்து உண்மையிலேயே வந்து மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 2-3 முறை இதுக்காகவே இந்த ஆலயத்துக்கு புதுக்கோட்டையிலேருந்து வந்து போயிட்டு போனாங்க.
இப்போ இந்த பொருள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம், இப்போ இதுக்கு தேவையான ஒரு ஃபண்ட்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்ததுன்னா உடனடியாகவே, இப்போ ஆல்ரெடி வேலை நடந்துட்டு தான் இருக்கு, இப்போ ஃபண்ட்ஸ் வந்ததுன்னா உடனடியாக அதை செய்யறதுக்கு உண்டான தயார் நிலையில தான் இருக்கு.
ஆமாம், அதுக்கான நம்ம ஆயத்தம் ஆகிட்டே இருக்கோம். நம்ம நிதி கொடுத்தாங்கன்னா அடியார் பெருமக்கள் அதை கொண்டு அப்படியே அடுத்தடுத்த வேலை பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சரி சரி.